இந்த மாயூரத்தில் 1826ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 11ஆம் நாள் பிறக்கிறார். தாயார் ஆரோக்கிய மரியம்மாள், தந்தையார் சவரி முத்துப்பிள்ளை. மதுரைக்கு அண்மையில் உள்ள குளத்தூரில் பிறந்தார். மொழிபெயர்ப்பு பணி செய்தார். தரங்கம்பாடியில், சீர்காழியில் நீதியரசராக பணியாற்றினார். பிறகு மாயூரத்திலும் நீதியரசராக இருந்தார். அதே மாயூரத்தில் நகரமன்ற தலைவராகவும் பணியாற்றினார். பேரறிஞரான வேதநாயகரே பேரறிஞரை மதித்தார். மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், சீவை தாமோதரம் பிள்ளை உள்ளிட்ட அறிஞருடன் பழகினார். அவர் பல நூல்கள் எழுதினார். ஆனால் 13 நூல்கள் தான் அவருடைய நூல்களாக கிடைத்திருக்கின்றன. நீதி நூல் மிகச் சிறந்த நூல் அது. பிறகு சர்வ சமய சமரச கீர்த்தனை, திருவருள் மாலை, திருவருள் அந்தாதி, தேவமாதா அந்தாதி, தேவ தோத்திர மாலை, பெண்மதி மாலை, பிரதாப முதலியார் சரித்திரம், சுகுண சுந்தரி என்பது இன்னொரு புதினம், சமய வேத கீர்த்தனை, சித்தாந்த சங்கிரகம், இது ஒரு மொழிபெயர்ப்பு நூல். அந்த காலத்தில் நீதிமன்றத்தில் பல நீதிகள், அதாவது சட்டங்கள் தமிழில் கிடைக்காமல் அலைந்து கொண்டிருந்த காலத்தில் மிகச்சிறந்த தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்த பெருமை வேதநாயகரை சாரும். அவர் பொம்மை கல்யாணம் என்ற ஒரு நூலும், பெரிய நாயகி அம்மாள் பதிகம் என்ற ஒரு நூலும் பாடியிருக்கிறார். தீ சுடரை எப்படி பிடித்தாலும் அது மேல் நோக்கியே எரியும் என்று இப்போது பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். தீ பந்தத்தை எப்படி பிடித்தாலும் அது மேல் நோக்கி எரியும் என்று சொல்லுகிறார்களே, பலர் கவிதையும் தீட்டியிருக்கிறார்கள். ஆனால் இந்த கருத்தை முதல் முதலாக சொன்னவர் மாயூரம் வேதநாயகர் தான். தீச்சுடரை எப்படி பிடித்தாலும் அது மேல் நோக்கி எரியும் என்பது. பெற்றோரை பிள்ளையர் போற்றி காக்க வேண்டும் என்று இந்த நீதி நூலில் கூறியுள்ளார். ஆண் மக்களுக்கு கல்வி அளிப்போம், பெண் மக்களுக்கும் பெண் மக்களுக்கும் கல்வி அளிக்க வேண்டும் என்கிறார். கணவன் மனைவியர் அதாவது கருத்தொருமித்து வாழ்தல் வேண்டும் என்கிறார். கணவனும் மனைவியும் ஈருடலும் ஓர் உயிரும் ஆனவர் என்கிறார். கணவனை காப்பது மனைவியின் மாண்பு என்றும் மனைவியை அன்னை என மதித்து ஆதரித்தல் கணவனின் கடமை எனவும் எடுத்து காட்டியுள்ளார் அந்த நூலில். அவர் பிரதாப முதலியார் சரித்திரம் என்று ஒரு நூலை எழுதினார். உரைநடையில் ஒரு புதினத்தை உருவாக்கி அளித்தார். அதனை படைத்ததன் நோக்கம் பெண்மைக்கு உயர்வு தேடவே. பெண்பால் ஒருவர் கதையின் தலைவனை தன் வழிக்கு கொண்டு வந்த நூலாகும். இந்த புதினத்தில் நகைச்சுவை செய்தி வாரி கொட்டி நிரப்பியுள்ளார். தமிழ் திரைப்படங்களில் வெளிவந்து பலரை மகிழ்வித்த பெரும்பாலான நகைச்சுவை காட்சிகள் இந்த புதினத்திலிருந்து எடுக்கப்பட்டவை என்பது வியப்புக்குரிய செய்தியாகும். இதை நீங்கள் வியந்து போவீர்கள். இன்னொரு பழம் எங்கேன்னு கேட்குறாங்களே ஒரு காட்சி தெரியுமா? ரெண்டு பழம் வாங்கின்னு வர சொல்கிறாரு. அதில் ஒரு பழத்தை தின்னுட்டு ஒரு பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இன்னொரு பழம் எங்கே அப்படின்னு கேட்குற இந்த காட்சி பிரதாப முதலியார் சரித்திரத்தில் மாயூரம் வேதநாயகர் எழுதியிருக்கிறார். இப்படி பல காட்சிகள், நகைச்சுவை காட்சிகள் பிரதாப முதலியார் சரித்திரத்திலே இருக்கிறது. மாயூரம் வேதநாயகர் எழுதியிருக்கிறார். இது பல படங்களிலே காட்சியாக வந்திருக்கிறது. இந்த கதையினுடைய சிறப்பு அதுதான். அது ஒரு கற்பனை புதினம்தான். ஆனாலும் அந்த நூல் மிக சிறப்பான நீதி நெறியை புகட்டுகிறது, இல்லற வாழ்க்கையை புகட்டுகிறது, ஒழுக்க நெறியை காட்டுகிறது, நகைச்சுவையையும் ஊட்டுகிறது. இந்நூல் கல்லூரிகளில் துணை பாடநூலாக பல ஆண்டுகள் வைக்கப்பட்டிருந்தது என்பதுவே அந்த நூலின் பெரும் சிறப்பாகும். எப்படி திருக்குறள் ஒரு சிறந்த நூல் என்று பலரும் பல மொழிகளில் மொழிபெயர்த்து கொண்டார்களோ, அதனைப் போல் இந்த பிரதாப முதலியார் சரித்திரத்தை அவரவர்கள் மொழியிலே மொழிபெயர்த்து கொண்டார்கள். முதலிலே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலகம் முழுவதும் சென்று விட்டது. ஆனால் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. நீதிமன்ற மொழிபெயர்ப்பு பணியில் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. அந்த சிக்கலுக்கு வேதநாயகரே காரணர் என்று அவர் மீது தவறான குற்றச்சாட்டை ஏற்படுத்தி பணியிலிருந்து விடுபட வேண்டிய சிக்கல் ஏற்பட்டது. அப்பொழுது வேதநாயகர் ஒரு பாடலை பாடுகிறார்.
இந்த உத்தியோகம் என்ன பெரிதா நெஞ்சே, இது போனால் நாம் பிழைப்பது அரிதா என்றும், நல்ல பிரபுக்களெல்லாம் நாட்டை விட்டே அகன்றார், ஞான சூனியரெல்லாம் நமக்கு அதிபதி என்றார், இல்லாத தோஷம் நம்மேல் எடுத்தார், அவர் முடிக்கின்றார், இரவியினும் களங்கம் இருக்குமென புகன்றார். அதாவது நல்லவர் டேவிட்சன் மேலுலகு போனார், அறிவற்ற கிரீன்வே வந்தார், இல்லாத குற்றத்தை எடுத்து காட்டி வேதநாயகரை வேலையிலிருந்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டார். இது காய்கின்ற கதிரவனின் இடத்திலும் களங்கம் கற்பித்தார். இந்த வேலை போனால் என்ன, நாம் பிழைக்க மாட்டோமா என்று தன்னம்பிக்கை பாடலை பாடினார். நீதிமன்றத்துக்கு உண்மையை உணர்த்தினார். மீண்டும் வேலை கிடைத்தது. தரங்கம்பாடியில் மாவட்ட நீதிபதியாக பணி கிடைத்தது. நீதியை அநீதி ஆக்காமல், அதாவது கருணை உள்ளத்துடன் தீர்ப்பு வழங்கி வேதநாயகர் நல்ல நீதிநாயகர் என்று புகழப்பெற்றார். அருணாசல கவிராயர் ஊராகிய சீர்காழிக்கு மாற்றப்பெற்றார். தமிழிசை வாணரின் ஊருக்கு இந்த தமிழிசை வாணர் வந்து சேர்ந்தார். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று பாடிய தாயுமானவர் பிறந்த ஊரும் சீர்காழியே என்பது நமக்கு மகிழ்ச்சி. திருஞான சம்பந்தர் பிறந்த ஊரும் சீர்காழியேதான். சீர்காழியிலும் சிறப்பாக பணியாற்றினார். ஏழைக்கு இறங்கும் ஏந்தலாக விளங்கினார். எப்போ வருவாரோ ஏழைக்கிறங்கிடும் எம் வேதநாயகர் என்று ஏழை பெருமக்கள் பாடுகின்ற அளவில் அவரது புகழ் பெருகியது. மக்களின் ஒழுக்க மேம்பாட்டிற்காக தாம் ஒரு நூலை எழுத விரும்பினார். எழுதினார். அந்த நூலுக்கு நீதி நூல் என்று அதற்கு பெயரிட்டார்.
கையூட்டை கண்டித்து ஒரு பாடல் பாடியிருக்கின்றார். இதோ அந்த பாடல். ஏதுக்கோ வாங்குகிறீர் லஞ்சம், உமக்கு இதைவிட வேறுண்டோ பஞ்சம், வாதுக்கு வீணே வழக்குகள் பேசி வாங்குகிறீர் என்ன பிழைப்பதோ சீச்சி என்று காரி துப்புகிறார் கையூட்டு வாங்குபவர்களை. ஏறக்குறைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே கண்டித்துள்ளார் என்பது சிறப்புக்குரியதாகும். பெரியாரை பழித்தால் அப்பழி, அது பெரியோரை பழித்தால் அப்பழி நம்மிடமே விரைவில் வந்து சேரும் என்று கூறியதுடன் எதனைப் போல என்று ஓர் உவமையையும் கூறுகிறார் வேதநாயகர். தமிழறிஞர், அதாவது காற்றின் எதிர் திசையில் துப்பிய எச்சில் திரும்ப நம்மீதே வருவதனைப் போன்று என்கிறார். சினம் கொள்ளலாகாது என்றும் செல்வச் செருக்குடன் இருக்கக்கூடாது என்றும் பிறர் நமக்கு செய்கின்ற பிழையினை பொறுத்து கொள்ளுதல் வேண்டும் என்றும் அந்த நீதி நூலில் மிகச் சிறப்பான ஒழுக்க நெறிகளை சிறந்த எடுத்துக்காட்டுகளாக கூறி பாடி அமைத்துள்ளார் வேதநாயகர். மயிலாடுதுறை என்று இப்பொழுது கலைஞரால் மாற்றப்பெற்றுள்ள அந்த ஊர்தான் முன்னர் மாயூரமாக இருந்தது. அந்த மாயூரத்தில்தான் நீதி அரசராக வேதநாயகர் 1860ஆம் ஆண்டில் பொறுப்பேற்று கொண்டார். ஊருக்கு பேர், அதாவது புகழ் சேர்த்தோர் சிலர், அவருள் வேதநாயகரும் ஒருவர். மாயூரம் என்றால் வேதநாயகர் தாம் நமக்கு நினைவுக்கு வரப்போகின்றார், வருகின்றார். அதுதான் அந்த ஊரினுடைய சிறப்பு. இவருடைய சிறப்பால் ஊர் புகழ் பெறுகிறது. தாது ஆண்டு பஞ்சம் என்று ஒரு பஞ்சம் ஒரு காலத்தில் அவருடைய காலத்தில் இருந்தது. மழை பொய்த்து விளைவு இன்றி மக்கள் பசி பட்டினியால் உழன்று கொண்டிருந்த காலம் அப்பொழுது. வேதநாயகர் பல ஊர்களில் கஞ்சி தொட்டிகளை அமைத்து பலரது பசிப்பிணியை போக்கினார் வேதநாயகர் என்றால் அவருடைய மனித நேயத்தை பாராட்டாமல் இருக்க முடியாது.
நீதியரசராக விளங்கினார், கவிஞராக விளங்கினார், மனிதநேயத்தோடு திகழ்ந்தார் என்பது வேதநாயகருடைய சிறப்பு. பெண்மையை போற்றுகிறார். அவர் காலத்தில் பெண்ணடிமைத்தனம் நிறைய இருந்தது. அதற்கு எதிரானவராக விளங்கினார் வேதநாயகர். வேதநாயகர் வாழ்ந்த காலத்தில் பெண்ணடிமை பெருமலையாக வளர்ந்திருந்தது. இதனை இடித்து தள்ள வேண்டும் என்று கருதினார் வேதநாயகர். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொன்ன காலம் அந்த காலம். அப்படி பேசிக்கொண்டிருந்த அந்த காலத்தில் பெண்ணடிமையை தீர்க்க வேண்டும், பெண்ணுக்கு கல்வியை புகட்டல் வேண்டும் என்று போராடத் தொடங்கிவிட்டார் வேதநாயகர். தமது கருத்தை பாடலாகவும் வெளிப்படுத்தினார், மேடைதோறும் பாடினார். அழகும் குணமும் உள்ளவள் நல்ல ஜோடு, அழகில்லை ஆயினும் குணத்தையே தேடு, பழகும் குணமில்லா அழகியின் வீடு, பாம்பு புலி கரடி வாழ்ந்திடும் காடு என்று அவர் பாடிய அந்த பாடல் சிறப்புமிக்க பாடலாகும். நாயகர் பட்சமடி எனக்கது 1000 லட்சமடி என்று நீதியரசர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவுடனே வேதநாயகர் பாடிய பாடலாகும். அறிஞர் பலர் கூடி மாயூரம் நகர மன்ற தலைவராக வேதநாயகரை ஆக்கினர். அப்பணியை ஏற்ற வேதநாயகர் குடிநீர் வாய்ப்பு, குடியிருப்பு வாய்ப்பு, சீரான சாலை அமைப்பு, கழிப்பிட அமைப்பு, பள்ளிகள் வாய்ப்பு ஆகிய நற்பணிகளை மக்களுக்கு செய்தார். மாநகர தலைவர் நம் மாயூர நகரத்தை என்று, அதாவது மாநகர தலைவர் நம் மாயூர நகர தந்தை என்று அவரை பாராட்டி மகிழ்ந்தனர் பொதுமக்கள். கடவுளை துதிப்பது போல் வாய் பாடும், கண்ணும் கருத்தும் கண்ட இடமெல்லாம் ஓடும், திடமாக கோவிலுக்குள் தேகம் போய் கூடும், சிந்தனை வெளியிலே திரிந்து திண்டாடும், புண்ணியம் போல் பாவம் மனமே மனமே புரிந்தோம் நாம் தினமே என்பது இது ஒரு இசைப்பாடல்.
இந்த பாடலுடைய பொருள் என்ன? இந்த என்னும் பாடலை ஒரு திருமண விழாவிலே ஒருவர் நகைச்சுவையாக பாடி நல்ல கருத்தை மக்கள் மத்தியிலே மனத்திலே பதியும்படி செய்தார். ஆம், அவர்தாம் மாயூரம் வேதநாயகர். அதாவது உடம்பு மட்டும் கோவிலுக்குள் செல்லும், வாய் மட்டும் பாட்டையே பாடிக்கொண்டிருக்கும், உள்ளமோ உணர்வோ கடவுள் பால் செல்லாமல் ஓடும். புண்ணிய செயல்களை செய்வதனைப் போன்று பாவச் செயல்களையே நாள்தோறும் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது இந்த பாடலின் பொருளாகும். தமிழ்நாட்டில் விஜயநகர மன்னர் ஆட்சி நடந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இசை அரங்கு தோறும் தெலுங்கு பாடல்களையும் சமஸ்கிருத பாடல்களையும் பாடிக்கொண்டிருந்தனர். தியாகையர், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி என்னும் தெலுங்கு பாடலை பாடிய கவிஞர்கள், பாடகர்கள் இவர்களே பாராட்டப் பெற்றனர். இவருக்கு முன்காலத்தில் அருமையான தமிழில் ஆன்மீக பாடலை இயற்றிய, ஆன்மீக பாடலை பாடிய மாரிமுத்தா பிள்ளை, முத்துத்தாண்டவர், அருணாசல கவிராயர் என்று மூவர் இருந்தனர். இவரை சீர்காழி மூவர் என்று கூறுவர். இந்த சீர்காழி மூவரை மறைப்பதற்காகத்தான் தியாகையர், முத்துசாமி தீட்சிதர், சியாமா சாஸ்திரி ஆகிய இந்த மூன்று பேரை கொண்டு வந்து மேடைதோறும் அவருடைய புகழை பாடி இந்த மூன்று தமிழ் பாடகர்களை, தமிழ் அறிஞர்களை, தமிழ் இசைவாணர்களை மறைத்து கொண்டிருந்த காலம் அந்த காலம். மாரிமுத்தா பிள்ளை, முத்துத்தாண்டவர், அருணாசல கவிராயர் என்னும் தமிழர் மூவரும் மறக்கடிக்கப்பட்டனர். தெலுங்கு பார்ப்பனர் மூவரும் கொடிகட்டி பறக்கடிக்கப்பட்டனர் என்பது வேதனைக்குரிய ஒரு செய்திதான்.
தந்தை பெரியார், அண்ணாமலை அரசர், பாவேந்தர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவருடைய பேருழைப்பினால் தமிழகத்தில் தமிழ் அரங்கில் தமிழ் இசை முழங்கத் தொடங்கியது. வேதநாயகரே தமிழ் இசையை அதாவது வளர்த்தெடுப்பதற்கு பெருமுயற்சியில் இறங்கினார். அவருடைய எண்ணமெல்லாம் தமிழ்நாட்டில் தமிழ் அரங்கில் தமிழ் மேடைகளில் தமிழ் இசையை கேட்க முடியாமல் தெலுங்கு இசையையும் வேறு மொழி இசைகளையும் இந்த காது கேட்டுக்கொண்டிருக்கிறதே என்று வருந்தினார். இசைப்பாடலை நாமே இயற்ற வேண்டும், அதை நாமே மேடைதோறும் பாட வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்கிறார். அந்த முடிவின்படி இசை வல்லுநரை அணுகி இசை பாட கற்றுக்கொண்டார். அதுவும் சிறப்பாக பாட கற்றுக்கொண்டார். தாமே தமிழ் இசை பாடலை இயற்றினார். தாமே சிறப்பாக பாடும் பயிற்சியையும் பெற்றார். தெலுங்கு கீர்த்தனையை விட மிக சிறந்த தமிழிசை பாடல்களை பாட முடியும் என்ற நிலையை உருவாக்கினார் வேதநாயகர். உண்மையில் அந்த காலத்து சூழ்நிலையில் இந்த பணியை நாம் கட்டாயமாக பாராட்டியே தீர வேண்டும். தமிழ் இசையே மேடைகளில் கேட்காத காலம், அந்த தமிழ் இசைக்கு எதிரானவர்கள் பாடிக்கொண்டிருக்கின்ற மேடைகள் அதிகமாக நடந்து கொண்டிருந்த காலம், இவருடைய அந்த வருத்தத்தை தீர்த்து கொள்வதற்காக தானே தமிழ் இசையை பாடுகிறார், தானே தமிழ் இசை பாடலை இயற்றுகிறார். அதற்கு மேடை கேட்டு பல இடங்களில் சென்று தாமே மேடை அமைத்து தமிழ் இசை பாடல்களை பாடி மக்களை திசை திருப்புகிறார். வேதநாயகரை பலர் எதிர்த்தனர். அந்த சூழ்நிலை அதுதான் நடந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டில் தமிழ் அரங்கில் தமிழ் இசையை பாடுவதற்கு எதிர்ப்பு இருந்த காலம்.
வேதநாயகரை பலர் எதிர்த்தனர். அஞ்சாமல் தமது தமிழிசை பணியை தொய்வின்றி தொடர்ந்து துணிந்து ஆற்றிக் கொண்டிருந்தார். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இசை அரங்குகளில் தமிழ் பாடல் பாட முடியாதிருந்த சூழ்நிலையில் தமிழ் பாடலை பாடுவதும் அவரே ஏற்றுவதும் அதனை சிறப்பாக பாடி காட்டுவதுமாக இருந்த வேதநாயகருடைய புகழை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் கேட்கிறார். அவர் என்ன செய்கிறார்? வேதநாயகரை காண வேண்டும் என்று விரும்பினார் என்றால் வேதநாயகருடைய பெருமை மிகப்பெரியதாகும். மீனாட்சி சுந்தரனார் வேதநாயகர் மீது வேதநாயகரின் பிறந்த ஊராகிய குளத்தூரை சேர்த்து வேதநாயகரை பாட்டுடை தலைவராக வைத்து குளத்தூர் கோவை என்னும் ஒரு கோவையை பாடியுள்ளார். அதாவது வேதநாயகர் கிறித்துவர், இவர் சைவர். மீனாட்சி சுந்தரனார் சைவர், வேதநாயகர் கிறித்துவர். அவருடைய தமிழ் பணியை கேட்டு இவர் வியந்து அவரை போய் பாடி அவரை ஒரு காவிய தலைவனாக ஆக்கி குளத்தூர் கோவை என்கின்ற ஒரு நூலையே பாடி அளித்தார் அவர். கடலோ பொங்கி எழும், மலையோ சினமடையும், காற்றோ வேரோடு சாய்க்கும். இவ்வாறு இயற்கையே பொறுமை இழந்து சீற்றங்கொள்ளும். ஆனால் புகழ்மிகுந்த வேதநாயகர் பழமையான குளத்தூரில் உள்ள மலையிடையே வாழுகின்ற புண்ணியர்களோ பொய் பேசவோ வஞ்சக செயல் செய்யவோ முற்படவே மாட்டார்கள் என்று வேதநாயகரின் பெருமையை பாடியுள்ளார் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். 889ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 21ஆம் நாள் இயற்கை எய்தினார். வேதநாயகரை நீதியை நிலைநாட்டியவர் எனலாம், நேர்மையை கடைப்பிடித்தவர் எனலாம், நீதி நூல் செய்து அறத்தை நிலைநிறுத்தியவர் எனலாம், அறிஞரை மதித்த அறிஞர் எனலாம், கஞ்சி வார்த்த கருணையாளர் எனலாம், தமிழிசை வாணர் எனலாம், பெண்ணுரிமை பேணிய அறிஞர், பெண்ணுரிமை மீட்பர் எனலாம், உரைநடை தந்தை தோன்றல் எனலாம், கவியரசர் எனலாம், காவிய நாயகர் எனலாம், புதின ஆசிரியர் எனலாம், தமிழை காத்த தகமையாளர் என போற்றலாம். அவர் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.